ஆக்சுவலி இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து எனக்கு ஒரு ஒன் ஆஃப் the ட்ரீம்னு சொல்லலாம். அதுக்காகவே நான் படிச்சேன்னு கூட சொல்லலாம். அது one of my dream. And இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க ஸ்டேஜுக்கு ஏறினோன்னா ரொம்ப நர்வஸ் ஆகிடுச்சு. பட் இந்த ஒரு ஃபங்க்ஷன் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன்.
இல்லை, எப்பயுமே டிவி இல்லாட்டி வந்து ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்க, பக்கத்தில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருந்துச்சு? அவர் ஏதாவது அட்வைஸ் பண்ணாரா இல்லை ஏதாவது பேசினாரா?
கரியரில் வந்து இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணார்.
ஓகே.
அண்ட் என்னோடய மார்க்ஸ் கேட்டு என்னை விஷ் பண்ணார். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸ்க்ரீன்லேருந்து பார்த்துட்டு இப்போ நேரில் பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மோட்டிவாக இருந்துச்சு?
இன்னும் நிறைய நம்மளோட ஜேர்னியில் இன்னும் நிறைய வின் பண்ணணும் அப்படின்ற இது எனக்கு தோணுச்சு.
Okay.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
விஜய் அண்ணாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து அவரோட பெரிய ஃபேனு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவர் கையில் விருது வாங்கினது.
இல்லை, என்னை ரொம்ப அப்பா மோட்டிவாக பேசியிருந்தாரு, அதெல்லாம் எப்படி?
அப்பா வந்து பேசினார் ஸ்டேஜில், அதுவும் பெருமை தான். வந்து அவர் தான் வந்து எங்கள் ஸ்கூல் ஹெச்எம், எனக்கு அப்பா எல்லாமே.
சார், இப்போ ஹெச்எம்மாக இருக்கிறீங்க, அதே சமயத்தில் ஒரு பையனுக்கு ஃபாதராகவும் இருக்கீங்க. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்குது? ஏன்னா உங்கள் ஸ்கூல்லேயே உங்கள் பையன் படிக்கிறான்.
இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்டு மாதிரி தான் என்னோடய பையனும் எனக்கு ஸ்டூடெண்ட். வீட்டுக்கு வந்தால் தான் பேரண்ட்டு, ஸ்கூலில் இருக்கிற வரைக்கும் ஸ்டூடெண்ட் தான். என்னை முடிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் நடந்திருக்கிறேன். அதே போல் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே எங்களுக்கு முக்கியம்தான். அதில் இன்னும் கொஞ்சம் அவருடைய அப்பாவோட பேரை காப்பாற்றணுன்றதால இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் நல்லா போட்டு நல்ல மார்க் எடுத்திருக்காரு.
விஜய், இவர் விஜயை பார்த்தது எந்த அளவுக்கு மோட்டிவாக இருக்கு? ஏன்னா அடுத்தடுத்து.
இல்லை, அவர் வந்து எந்த நேரமும் விஜய் விஜய்ன்னு தான் சொல்லிட்டு இருப்பார். சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான் சொல்லுவார். 10th பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம், ஆனால் கொஞ்சம் மார்க் குறைஞ்சிருச்சு. அப்புறம் 11th நல்ல மார்க் எடுத்தாங்க. ஆனால் 11த்துக்கு இங்கே ப்ரைஸ் கொடுக்கல. 12th ஸ்டாண்டர்டில் எப்படியாவது வரணும் அப்படின்னு ஒரு நல்ல முயற்சி எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு.
Okay sir, thank
Thanks.
நான் பெண்ணாடம்லேருந்து வந்திருக்கேன் அங்கிள். நான் விஜய் அங்கிளுக்காகவே படித்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்துட்டு பார்த்ததும் ஏதோ ரிலேட்டிவ் கூட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசினார். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஹக்லாம் கொடுத்தாரு. அதுவே வந்துட்டு கனவு மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அவர் பண்ணுறது சூப்பராக இருக்குது. இது மாதிரி பண்ணால் எல்லாருமே கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பாங்க. அதுக்காகவே பண்ணுற மாதிரி இருக்குது.
இப்போ பாலிடிக்ஸ் வேறு வந்திருக்காங்க மேம், நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
இது அன்எக்ஸ்பெக்டட் தாங்க சார். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் யாராலையுமே பண்ண முடியாது. அவர் பாலிடிக்ஸ் வந்தாருன்னா இன்னுமே நம்மக்கிட்ட நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்டை இந்த அளவுக்கு யாராலையுமே என்கரேஜ் பண்ணவே முடியாது. 10th ஸ்டார்டிங்லேயே என் பொண்ணு என்கிட்ட கொடுத்த சொன்ன ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன், நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணேன்னா என்னை விஜய் பார்க்க கூட்டு போவீங்களா, ஏன்னா அவர் ரொம்ப ஃபேனு, நல்லா கூட்டு போவீங்களான்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவன் நல்ல மார்க் எடுத்ததுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேசணும்னு கீழே அந்த சீட்டில் உட்காரும்போது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அவரை பார்த்ததும் எதுவுமே பேச முடியல, அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டா.
மேம், ஒவ்வொரு வருஷமும் பண்றாரு. இதோட இது மூணாவது வருஷமா பண்ணிட்டு
ஆமாம், தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இது என்னுடைய பொண்ணுக்கிட்ட நான் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக பார்க்குறேன்னா, அடுத்தது என்கிட்ட சொன்னது என்னென்னா, 12th நான் வந்து டாப் மார்க் எடுப்பேன், இதே ஸ்டேஜில் திரும்ப 12th வந்து விஜய் சாரை நான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க சார்.
இல்ல, அடுத்து உங்களுக்கு பையன் கூட இருக்கான், அவனும் அடுத்து மீட் பண்றது.
ஆமாம், பையன் இருக்கான். ஆமாம், அவன் அதுதான் சொன்னான். அவரே சொன்னார், நெக்ஸ்ட் நீ 10th முடிக்கும் போது நீ வரணும், இன்றைக்கி உங்கள் சிஸ்டர் வந்த மாதிரி நீ வரணும்னு அவரே சொன்னார். அது எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்லி மூவாக, ஒரு ரிலேட்டிவ்ஸ் மாதிரி. அவர் மூவியில் வந்து ஃபைட்டிங் அப்படிலாம் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப காமாக, இவ்வளோ காமாக அவர் பேசுவார் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னுமே மேலும் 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 அவர் மேலே ஒரு மரியாதையும் ஒரு அஃபெக்ஷனும் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு.
மேம், இப்போ அடுத்த எலெக்ஷன்ல நிக்க போறாரு, அது எப்படி மேம்?
கண்டிப்பாக அவருக்கு தாங்க சார் ஓட் போடுவோம் நாங்கள்.
Okay okay,
ஏன்னா ஒரு ஸ்டடீஸில் இன்றைக்கி வந்து படிப்பு மட்டும்தாங்க சார் எல்லாமே கொடுக்கும். அதை வந்து ஸ்டூடெண்ட் சைடில் ஒரு என்கரேஜ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அவருமே வந்து நமக்கு நிறைய நல்லது செய்வார். நல்லா கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம்.
thanks.
என் பேர் சஞ்சய் மல்லையா. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க பழனி அங்கேருந்து வரேன். நான் 10th படிக்கிறேன். நான் வந்து 10th வந்து 481 மார்க் வாங்கியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு இருந்தே சொல்லிட்டு தான் இப்போ பப்ளிக் வந்ததுமே அவனுக்கு ஒரு மனசு ரொம்ப இதில் வந்து சென்டம் போட்டோம்னு நினச்சியா, எல்லாத்துக்குமே சென்டம் போடணும்.
ஸோ விஜய் அண்ணாவை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வாழ்த்துக்கள் சொன்னார். நான் 12th முடிச்சிட்டும் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் வந்துட்டாங்க.
அதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன்.
வேற என்ன சொன்னார் உங்க வாழ்த்துக்கள் தவிர வேற ஏதாவது பேசினாரா?
அதனால் கொஞ்சம் மார்க் குறைஞ்சி போச்சு. இப்போ ஒன்றும் பரவாயில்ல, விஜய் சார் பார்த்தாச்சு, திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக
இந்த மாதிரி இருக்குங்க அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினாரா?
இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
இருக்குது.
நீங்க என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
எங்கிட்ட ஒன்றும் சொல்லி நல்லா பையன் நல்லா படிச்சிருக்கேன், வாழ்த்துக்கள் சொன்னார்.
நீங்கள் தான் 2026இல் கண்டிப்பாக சிஎம்மாக ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னார்.
இப்போ பாப்பா வந்து பார்க்க முடியலன்னு சொன்னான்.